இலங்கையில் நிலையான அபிவிருத்தி ஊடாக எழுச்சியை ஏற்படுத்துவதற்கு இலங்கை வங்கி மாபெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. இவ்வாறான முயற்சிகளை மேற்கொள்வதில் இலங்கை வங்கி முன்னோடியாக இருக்கின்றது. நாட்டின் ஒவ்வொரு பிரஜையும் நிலையான அபிவிருத்தியினால் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதே இலங்கை வங்கியின் இலக்காகும். இலங்கை முழுவதிலும் இதற்கான முயற்சிகளை இலங்கை வங்கி மேற்கொண்டு வருகின்றது.
ඉතින් රාජ්‍ය බැංකුවක් විදියට, ප්‍රධාන පෙළේ වාණිජ බැංකුවක් විදියට ලංකා බැංකුව ආර්ථික ඉලක්ක වලින් එහාට හොඳ පරමාර්ථ දැක්මක් ඇති මේ ලංකාව රට ග්‍රාමීය ජනතාවට සමීප වැඩ කටයුතු කරන්නේ.
நாம் அரச வங்கியாக செயற்படுகின்றோம். நாம் லாபம் ஈட்டுவதையும் தாண்டி சிறந்த கொள்கைகளை கொண்ட வங்கியாகும். நாட்டின் அபிவிருத்தியைப் போலவே கிராமிய மக்களின் அபிவிருத்தியையும் நோக்காக கொண்ட ஓர் பொறுப்பு வாய்ந்த வங்கியாக செயற்படுகின்றோம்.
ඉතින් අපි කවුරුත් දන්නා විදිහට මම ඉන්න ප්‍රදේශයේ ගිරාන්දු කෝට්ටේ ප්‍රදේශයේ ගල්පෝරියාය කියන ගමයි තමයි මම මහියංගන මේ
இந்த ஊவா பிரதேசத்திலுள்ள கல்போரியாய எனும் கிராமத்தில் அதிகளவானோர் கிட்னி பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர்.
අපේ සමාජ සත්කාර මෙහෙවරක් විදිහට ඒගොල්ලන් ඔය වකුගඩු රෝගයෙන් මුදවා ගන්න අපි ජල පරිභාග ව්‍යාපෘතියක් ලංකා බැංකුව වෙනුවෙන් එම ප්‍රදේශයට රාජ්‍යයක් කරනවා.
இலங்கை வங்கியான நாம் எமது சமூக நட்பணி திட்டத்தின் கீழ் இந்த கிராமத்திற்கு குடிநீர் திட்டம் ஒன்றை பெற்றுக் கொடுத்துள்ளோம்.
ஊவா மாகாணத்திலுள்ள நீர்நிலைகளில் பாதுகாப்பான மற்றும் சுத்தமான குடிநீரை பெறுவது கடினமானதென்பது யாவரும் அறிந்ததே. அசுத்தமான நீரினால் சிறுநீரகத்துடன் தொடர்புடைய நோய்கள் வேகமாக பரவி வருகின்றமை கவனத்திற்கொள்ள வேண்டியதாகும். குறிப்பாக குறைந்த வருமானம் உடைய குடும்பங்கள் இப்பிரச்சினையினால் பெரிதும் பாதிப்படைகின்றனர்.
මේ ගමේ ගොඩාක් දුරට ජල ප්‍රශ්නය බලපානවා.
இந்த கிராமத்தில் பாரிய அளவில் குடிநீர் பிரச்சினை நிலவுகிறது. இது விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட பிரதேசமாகும்.
ඒකට ගොඩාක් හින්දා මිනිස්සු අවභාවිතා වෙමින් රසායන හින්දා පහුගිය 75ක විතර පහුගිය වර්ෂවලදී වැඩි වුණා.
விளைச்சலுக்கு பயன்படுத்தும் ரசாயன திரவங்களின் பாவனை காரணமாகவே இங்கு கிட்னி பாதிப்புக்குள்ளானோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
சுகாதாரத்திற்கும் ஆரோக்கியத்திற்குமான நிலையான அபிவிருத்தி திட்டம் மற்றும் சுத்தமான நீரும் சுகாதாரமும் என்ற திட்டங்களை அடிப்படையாகக் கொண்டு வங்கியானது கல்போருயாய கிராமத்தினை தேர்வு செய்துள்ளது. மிகவும் பின்தங்கிய இக்கிராமத்தில் அதிகமான மக்கள் சிறுநீரகம் தொடர்பான நோய்களினால் பாதிக்கப்பட்டிருந்தனர்.
ලංකා බැංකුව ගිලන්දු කෝට්ටේ ඇත්තටම සේවාව
இலங்கை வங்கியின் கிராந்தூர் கோட்டை கிளையின் ஊடாக எமக்கு செய்ய கிடைத்த இந்த சேவையானது பாராட்டுக்குரியது.
කියන්නේ කරන නොහැකි සේවාවක්. ඒක ඇත්තටම ඒකෙන් අපි සියලු ප්‍රතිලාභ ලැබමින් කිසිම ප්‍රතිලාභයක් නොලබමින් ලංකා බැංකුව සියලු කරන සේවාවක් වශයෙන්
இலங்கை வங்கிக்கு இதன் மூலம் பண ரீதியான எந்தவித லாபமும் இல்லை என்றாலும் இது இந்த கிராமத்திற்கு மாபெரும் லாபமாகும். இது அவர்கள் மூலம் செய்யப்படும் மாபெரும் சேவையாகும்.
இத்திட்டத்தின் பின்னர் நோயாளிகளின் எண்ணிக்கை பெருமளவு குறைவடைந்தமை இத்திட்டத்தின் நேர்த்தியை வெளிப்படுத்துகின்றது.
මම වකුගඩු රෝගයෙන් පෙළෙන රෝගියෙක්. මම 2008 ඉඳන්ම මේ
நான் கிட்னி பாதிப்புக்குள்ளான நோயாளி. நான் 2008ஆம் ஆண்டிலிருந்து இந்த கிட்னி பாதிப்புக்கு மருந்து எடுக்கின்றேன்.
බෙහෙත් ගන්නවා. වකුගඩු රෝගය හැදෙන්න මූලික වෙලා තියෙන වතුර ප්‍රශ්නය.
இந்த நோய் வருவதற்கு பிரதான காரணம் குடிநீர் பிரச்சனையே.
වතුර ෆිල්ටර් මාර්ගයකින් වතුර අපිට දැන් සපයනවා.
நாம் இப்போது ஃபில்டர் மூலமாக வழங்கப்படும் நீரையே பாவிக்கின்றோம்.
අපි ඒ වතුර තමයි පාවිච්චි කරන්නේ. දැන් අපේ නම් දැන් කාලය ඉවරයි.
நாம் இப்போது முதியவர்கள். இருப்பினும் எமது கிராமத்தில் வளர்ந்து வரும் பிள்ளைகளுக்கு இலங்கை வங்கி மூலமாக செய்யப்படும் இந்த சேவை அளப்பரியது என்றே கூற வேண்டும்.
මේ ඉදිරි අනාගත දූ දරුවන්ට පවා මේ විශාල සම්පතක් තමයි මේ ලංකා බැංකුව අනුග්‍රහයෙන් අපිට මේ ලබා දීලා තියෙන්නේ.
இத்திட்டத்தின் மூலம் சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொண்ட கல்போருயாய கிராமத்தை சூழவுள்ள கிராமங்களிலும் சிறுநீரக நோயாளிகளின் எண்ணிக்கை குறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
මම වැඩ කරන්නේ පුංචි දරුවොත් එක්ක. ඇත්තටම අපි ඉස්සර ගොඩක් කිවුල් වතුර බිව්වේ.
நான் வேலை செய்வது சிறு பிள்ளைகளுடன். இந்த குடிநீர் திட்டத்தினால் சுத்தமான குடிநீரை பெறுவதன் மூலம் இந்த குழந்தைகளை கிட்னி பாதிப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளக் கூடியதாக உள்ளது. அதனால் எனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி எந்த பயமும் இல்லை.
சிறுநீரகம் தொடர்பான நோய்களிலிருந்து இக்கிராமத்தில் வாழும் பிள்ளைகள் பாதுகாப்பை பெறுவர் என முன்பள்ளி ஆசிரியர் ஒருவர் கருத்து தெரிவித்தமை வங்கிக்கு மகிழ்ச்சியான தருணமாகும்.